இந்த நூல் அறிமுக நிகழ்வில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் எனது வணக்கங்கள். இந்த ஆகிதம் ஆகிதம் சிறுகதை தொகுப்பு, இதனை நான் தோழர் நீலகண்டனுடன் பேசும்போது இப்படி நான் ஏற்கனவே எழுதின கதைகள் கொஞ்சம் இருக்கிறது, அது ஒரு ஒரு தொகுப்பாக போடலாமா அப்படின்னு கேட்டபோது உடனே அவர் சம்மதிச்சார். கதைகளை அனுப்பி வைத்தேன். ஒரு குறுகிய காலத்துக்குள் அதனை ஒரு குறுகிய காலத்துக்குள் அதனை ஒரு சிறுகதை தொகுப்பாக முன்வைத்து இங்கே வெளியீடு நடந்துருக்கிறது. அதற்கு தோழர் நீலகண்டன் அமுதா கருப்பு பிரதிகள் சார்பாக அவர்களுக்கும், வடிவமைப்பு செய்த தோழர் ஜீவமணி அவர்களுக்கும் நன்றி. அத்தோடு இந்த நிகழ்வில் சிறப்பாக திறனாய்வு உரைகளை நிகழ்த்தியிருக்கின்ற தோழர் கலிங்கராஜன் அவர்களுக்கும், முனைவர் காமாட்சி அவர்களுக்கும், தோழர் முனைவர் காமாட்சி அவர்களுக்கும், என்னோடு கூடவே நோர்வேயிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற எனது நண்பர் ஜோர்ஜ் மலரவன் அவர்களுக்கும் என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். யா இந்த நான் வந்து முதல் முதலாக எழுதியது வந்து நாவல் தான். இந்த பெரிய நாவல். சிறுகதைகள் ஆரம்பத்தில் எழுதினேன் நான். எனக்கு உண்மையிலேயே நான் இந்த இந்த சிறுகதை தொகுப்பில் உள்ள ஒரு கதை வந்து உபதேசிகள், அது என்னுடைய இருபத்தி மூணாவது வயசில் எழுதின கதையிலிருந்து இப்போ கடைசியாக எழுதின ஐம்பதாவது ஐம்பத்தஞ்சு நாலாவது வயசு வரையும் எழுதுகிற கதையெல்லாம் எனக்கு இருக்குது. அதை நான் அந்த தோழர் காமாட்சி அவர்கள் சுட்டி காட்டிய போது அந்த ஆண்டுகளை போட்டிருந்தால் அது சிறப்பாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது அதில் நான் மறந்து விட்டேன். யா மற்றபடி இந்த புலம்பெயர் வாழ்வியலை கடத்த வேண்டும், அடுத்தடுத்த தலைமுறையை கடத்த வேண்டும் என்றதான் என்னுடைய அந்த எழுத்தாக எழுத்து அதை கடத்த வருவதற்காக தான் நான் எழுத வழிகிட்டேன். அதை நான் ஓரளவுக்கு செய்திருக்கின்றேன். அந்த போக்காளி நாவலில் செய்திருக்கிறேன் என்பதாக நான் எனக்கு ஒரு திருப்தி இருக்கிறது. ஏனென்றால் இந்த போக்காளி நாவலை வந்து நிறைய பேர் விமர்சனம் செய்கிறார்கள். கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு பேர்கிட்ட அதில் விமர்சனம் செய்திருக்கிறார்கள். அந்த போக்காளி இந்த மறுபதிப்பில் அந்த அவர்களுடைய ஒவ்வொருத்தருடைய சிறு சிறிய குறிப்புகளும் அதில் வந்திருக்கின்றது. அதை பார்த்து தெரியும் அது எவ்வளோ தூரம் போய் சேர்ந்திருக்கிறது என்பதெல்லாம் எனக்கு வெற்றி. அது ஒரு சாதாரண நான் எழுதியிருந்தேன், அது ஒரு ஒரு எளிய முறையில் ஒரு சாதாரண புது முதலாக ஒரு நாவலை எடுக்கக்கூடியவர்கள் கூட அதை சலிப்பில்லாமல் வாசிக்கக்கூடிய முறையில் தான் அந்த எளிய முறையில் அதை நான் செய்கிறது. அதை அந்த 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 முயற்சியில் எனக்கு அதை நான் திருப்தி வெற்றியாக தான் கருதுகிறேன். நிறைய ஆதரவு அந்த நாவ நாவலுக்கான நிறைய ஆதரவு இன்றைய வரையும் தொடர்ந்து இப்போ ரெண்டு வருஷமாகிவிட்டது நாவல் வழி வந்து இன்று வரையும் அதை பேச பேசுபொருளாக இருக்கிறது.
இரண்டு நாள் முதல் கூட நாங்கள் பாண்டிச்சேரியில் நிற்கும்போது கூட ஒரு நண்பர் எடுத்து அரை மணி நேரமாக அந்த போக்காளி பற்றி பேசினார். அது மகிழ்ச்சியாக அளிக்கிறது. அது இன்றைக்கு இரண்டாம் பதிப்பு கண்டிருக்கிறது. அதை இட்டு எனக்கு சந்தோஷமும் கருப்பு பிரதிகளுக்கு நான் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டாம் பதிப்பின் அட்டைப்படமும் கூட அருமையாக தோழர் யுவமணி அவர்கள் வடிவமைத்திருக்கின்றார். இன்றைக்கு அந்த இருபத்தி மூணு நான்காவது இருபத்தைந்தாவது ஆளாக இன்றைக்கு தோழர் ஜபாலன் அவர்கள் ஒரு திறனாய்வை இந்த இந்த இரண்டாம் பாகத்தின் இரண்டாம் பதிப்பின் திறனாய்வை செய்திருக்கின்றார். நன்றி, அருமையாக இருந்தது. நீங்கள் அதை கட்டுரையாக கொண்டு வர வேண்டும் என்று நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நான் ஒரு நான் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் பத்தொன்பது வயசு பத்தொன்பது வயசு நான் புலம்பெயர்ந்தான். என்னுடைய இளம் பருவத்தில் பத்தொன்பது வயசில் நான் புலம்பெயர்ந்தான். இன்றைக்கு ஐம்பத்தைந்தாவது வயதில் இருக்கின்றேன். அந்த இடை இடையில் ஒரு நான் ஒரு தொண்ணூற்றஞ்சு பத்தொன்பது வயசுலேருந்து என்னுடைய இருபத்தி நாலு வயசு வரையும் இந்த இலக்கிய ஆர்வங்கள் எனக்கு இருந்தது. கொஞ்சம் எழுத்து எழுதினேன். பிறகு என்னுடைய வாழ்க்கை சூழல் மாறிவிட்டது. அங்கே புலம்பெயர் வாழ்வு இந்த போக்காளி வாசிச்சா தெரியும் எப்படியான வாழ்வியலை மன அங்கே அகதிகள் மனிதர்கள் எப்படி சந்தித்தார்கள். அப்படியான ஒரு ஒரு இறுக்கமான ஒரு ஒரு சூழலுக்கு நான் ஒரு குடும்பம் குழந்தைகள் என்ற ஒரு திரும்ப எழுத வழிக்கிட்டு தான் இந்த நாவல் போக்காளி வந்தது. அப்போ இப்பொழுது இந்த ஆகிதம் சில கதைகள் புதுசாக எழுதப்பட்ட கதைகளும் பழைய கதைகளும் சேர்ந்து வந்திருக்கிறது. தொடர்ந்து எழுதும் இன்றைக்கு இந்த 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 ஆதரவு இந்த பாராட்டுதலும் எனக்கு ஊக்குவிக்கின்றது தொடர்ந்து எழுதுவதற்கு. நான் எழுத வழிகிட்டு அதை நான் முதல்ல ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இதை எங்களுடைய வாழ்வியல், இந்த அகதி மனிதர்களின் வாழ்வியலை அடுத்த அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறையினருக்கு நாங்கள் எப்படி அங்கே அந்த நாடுகளுக்கு வந்தோம், வேறு ஊன்றினோம், என்ன என்ன விதமான வாழ்வியலை வாழ்ந்தோம் என்ற வந்து இதை பதிவு செய்யப்பட வேண்டும் என்றதான் என்னுடைய நோக்கமாக இருந்தது. நாங்கள் அனுபவித்த இன்பங்களாக இருந்தாலும் சரி, அன்றைய துன்பங்களாக இருந்தாலும் சரி, அதை அவர்கள் தெரிய வேணும். அவர் தேடுவார்கள், ஒரு காலத்தில் தேடுவார்கள். அதுக்கு இது ஒரு ஒரு வரலாற்று ஆவணமாக இருக்கும் என்ற இருக்க வேண்டும். நாங்கள் வாழ்ந்த வாழ்வியலை பதிவு செய்ய வேண்டும் என்றதுதான் என்னுடைய நோக்கமாக இருந்தது. பொட்டுக்கடைகள் எல்லாம் வெளியே வந்துடும் என்ன பயப்படுறாங்க மற்ற இனத்தவர்கள். இவர்களை பற்றிய எங்களுடைய இந்த சாதி அமைப்புகளாக இருந்தாலும் சரி, எங்களுடைய அந்த பொட்டுக்கேடுகள் வெளியே வரக்கூடாது, மற்ற சமூகத்தை தெரியக்கூடாது என்ற மாதிரியான ஒரு விமர்சனம் இருக்கின்றது. ஆனால் அது அப்படி இல்லை. அதை நான் செய்வேன், இது மொழிபெயர்க்க வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்கிறது. அதுக்கான சரியான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் அதை செய்ய முயற்சிக்கின்றேன்.
ஏஜென்சி பிரச்சனை வராது. ஏஜென்சிக்கு பிரச்சனை வராதா? எப்படி எப்படி இங்கே தலை திருட்டுத்தனமா உள்ள போறீங்க
இல்லை, அதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது, இப்போ இல்லை. இப்போ இப்போ தொடர்ந்து அகதிகள் அங்கே வருகை இருந்தால், அகதிகளை தொடர்ந்து உள்வாங்கப்பட்டிருந்தால் பிரச்சனை ஆ தெரிஞ்சிடும்.
கவர்மெண்ட் தெரிஞ்சுக்குவாங்க.
இப்போ ஆனால் இப்போ இப்போ அது காலம் மாறிவிட்டதனுடைய அது எழுதக்கூடியதாக இருக்கிறது.
உள்ள வராங்க.
யா அடுத்த இந்த ஆகிதம் இப்போ விமர்சனம் உரையாற்றியவர்கள் யா இதில் நான் பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த கரசமான கேள்விகளையும் வைக்கவில்லை. அதனால் எனக்கு சுகமாக இருக்கிறது. தோழர் ஜோர்ஜ் மலரவன் அந்த கள்ளக்காதல் அந்த சொல்லாடலை கேட்டிருந்தார்.
இடம் சுற்றி பொருள் விளக்குக. கள்ளக்காதல் என்றால்
யா, அது காதல் தான்.
ரொம்ப இதாதான் இருக்காரு.
காதல் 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 தான். இப்போ உதாரணத்துக்கு இப்போ கடைசியாக வந்த ஆகிதத்தில் கூட ஆனால் முத்துலிங்கம் அவர்கள் கள்ளக்காதலுடன் ஓடி போன பதினெட்டு வயசு பெண் என்று இருப்பார். அது விமர்சனத்துக்குள்ளானது. இப்போ அது பதினெட்டு வயது பெண் ஒரு காதல் முதல் முதலாக ஒரு காதலனோட ஓடி போகிறது கள்ளக்காதல் இல்லை, அது காதலனோட ஓடி போனார். நான் சொன்ன வந்த கள்ளக்காதல் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பில் கணவன் மனைவியாக இருந்து கொண்டு இன்னொரு பொண்ணோட ஒரு தொடர்பு வச்சிருக்கிறத அதையும் சமூகம் அங்கீகரிக்காத காதல். அதான் நான் இந்த ஆ
அந்த வார்த்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
ஆ, சங்க
அந்த வார்த்தை சொல்லலாம் நினைக்கிறேன்.
யா அங்கீகரிக்காத காதலா?
அவர் கள்ளக்காதல்னு சொல்லிட்டு வீடியோல இருக்கா அப்படின்னாரு. அப்ப அதுல ஒரு கனவு இருக்கு.
யா அதில்
லைஃப்ல போயிடுச்சுன்னா பக்கத்துல
இல்ல, அந்த
யா அதில்
கள்ளக்காதல் கள்ளக்காதல் தான்
நெரேட்டிவ்ல வந்து
ம்
போவோம்.
எனக்கு இதான் மேட்டர் இல்லை.
இல்ல இல்ல
நேத்து ஒரு வார்த்தை சொன்னாரு, அதான்
கள்ளக்காதல்ங்கிற வார்த்தையை வந்து அதை வந்து
இல்ல இல்ல
மேட்டர்.
பாத்திரம் யூஸ் பண்ணா
உங்க போய்க்கு
யா
பாத்திரத்தோட
ஒன்று இருக்கா ஒன்று அதுக்குள்ள
யா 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 இல்லை இல்லை அது ஒரு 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 கதாபாத்திரம் சொல்லியிருந்தால் அதை நான் கதை சொல்லியா சொல்ல வரைக்கும் அதில் சிக்கல் வருது. அது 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 கோட் பண்ண வேண்டிய விஷயம். அது இல்லை, இதெல்லாம் நான் அனுபவப்பட்டது. அதாவது நாங்கள் ஆரம்பத்தில் நாங்கள் அகதிகளாக போயிருக்கும் போதும் நிறைய எல்லா வேலை எல்லா விதமான வேலையிலும் செய்வோம். எங்களுக்கு கிடைக்கிற வேலையெல்லாம் செய்வோம். அப் அப்படி ஒரு நான் ஒரு ஆரம்பத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஒரு உணவகத்தில் ஒரு சர்வ இந்த அந்த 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 கதாபாத்திரம் மாதிரி நானும் வேலை செய்திருக்கேன். அப்போ அது அனு நான் அனுபவப்பட்ட விஷயங்கள் அது. அப்போ ஒரு இன்னொரு விஷயம், முதல் கிழமை ஒரிஜினல் கணவன் மனைவியாக வரணும். அடுத்த கிழமை ரெண்டு அந்த கணவன் வேறொரு பொம்பளையோட வருவார். அது எங்களுக்கு நண்ப நண்பர்களாக இருப்போம். ஆனால் அது நண்பர்களாக இருக்காது. அது அவங்க அந்த நடவடிக்கைகள் எங்களுக்கு தெரியும், அது நண்பர்கள் இல்லை அல்லது ஒரு வேறு ஒரு ஒரு உணர்வு உறவு ஒன்றும் இல்லை என்றால் தெரியும். ஆனால் அதுலேருந்து வேறு போது எங்களுக்கு ஒரு ஒரு வசதி என்னென்னா, அப்படி வாராக்கள் எங்களுக்கு நிறைய டிப்ஸ் தரணும். அடுத்த முறை வரைக்கும்
ரகசியத்தை
ரகசியத்தை காப்பாற்றணும். அப்படியெல்லாம் நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் இருக்கிறது. யா அதான் அந்த இது. யா அடுத்து இந்த தூய துணைகள் கதையில் வந்து அந்த பெண் தோழர் காமாட்சியார் சொல்லுவாங்க, அந்த பெண்ணையே தொடர்ந்து அப்படி அது அந்த இயல்பு அப்படித்தான் இருக்கு, நடைமுறை யதார்த்தம் அப்படி இருக்கு என்றதான் நான் சொல்ல வந்தான். அது பிள்ளை அது பிள்ளையான ஒரு செக்ஷன். ஆனால் அந்த இந்த முறைக்கும் இன்றைக்கு இன்றைக்கு நாங்கள் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் வெளிநாடுகளில் வாழ்ந்தாலும் ஈழத்தமிழர்கள் ஈழத்தமிழராகவே வாழ்ந்துட்டு இருக்கார்கள். நான் தான் அந்த போக்காளியிலும் சொல்லியிருப்பேன், பனிமலை தேசத்தில் பரமரமாக வாழ முடியாது. ஆனால் நாங்கள் பனைமரமாக வாழ முடியாது, நாங்கள் கடம் பிடிச்சோம். அப்போ அப்படி அது பிள்ளையான செய்கிறத நான் இப்படியான திருமணம் சொல்லி வந்திருக்கேன். அடுத்தது யா.
வேற நீங்கள் ஒரு விமர்சனமாக பெருசானும் வைக்க இல்லை, நான் பதில் சொல்றக்கூடிய அளவுக்கு. இவர் குப்பக்காளியில் தோழர் ஜமாலன் அவர்கள் சொல்லியிருந்தார், இந்த சினிமா தன்மை முடிவு சினிமா மரணம். ஆனால் அது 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 அப்படி நீங்கள் சொல்கிறது, நீங்கள் உங்களோட உங்களோட இங்கே இந்திய வாழ்வியல் இருந்து நீங்கள் பார்க்கும்போது அது உங்களுக்கு அப்படி தான். இப்போ இதே இப்போ இருபத்தி நாலு பேர் விமர்சனம் செய்ததில் ரெண்டு பேர் தான் இதே கருத்தை சொன்னார்கள். நீங்களும் இன்னொரு இந்திய தமிழர், இந்திய ஆ இல்லை மற்ற முதல்ல தேவதாசா தேவ
தமிழ் காமராஜ், தமிழ் காமராஜ், தேவதாஸ்,
தேவதாஸ் முதலாவது ரெண்டு பேரும் தான் நீங்கள் அந்த சினிமா தரமாக இருக்குன்னு சொன்னீங்க.
ம் நம்ம தேவை.
வேற ஒத்துமை சொல்லி அந்த இலங்கை தமிழர்கள் அகதிய தமிழர்கள் வந்து அதை சொல்லி ஏன்னால் அதுதான் யதார்த்தம். இன்றைக்கு நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் வந்து இந்த ஐம்பதுக்கும் ஐம்பத்தஞ்சு வருஷம் அறுபது வருஷத்துல இந்த புலம்பெயர்ந்த இடம் முதல் முதலாவது தலைமுறை இருந்து கொண்டு இருக்கு. இதே வழியில் இது ஐம்பதாவது பிறந்த நாள் இறந்தவரே ஒரு கருணாகரன் ஒரு ஓவியர் கனடாவில் ஐம்பதாவது பிறந்தாள் அண்டு கேட்கப்பட்டும் போது தான் மாரடைப்பில் இருக்கிறார்.
கனடாவில்
இது அந்த அந்த வாழ்க்கை சூழல் அவைகள் அப்படி ஆக்குது. அவை பத்தொன்பது இருபது வயசுல போய் அவைகள் விரும்பாத ஒரு வாழ்வில் அவைகள் கஷ்டப்படுது, நிறைய துன்பங்களை அனுபவிக்கணும். அடுத்து அந்த வாழ்வியல் தெரியாது அவைக்கு, இந்த குளிருக்கு எப்படி உடுப்பு போடணும்னு தெரியாது, இந்த வேலையை எப்படி செய்யணும்னு தெரியாது, எல்லாம் புதுசு, சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆட்கள் இல்லை. இப்போ நான் கூட பத்தொன்பது வயசுல போய்க்க எனக்கு மொழி தெரியாது, ஒரு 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 திறமை இல்லை எனக்கு அங்கே. நான் தனி மனுஷனாக தான் போனேன். அப்போ அந்த நிறைய இந்த போக்காளியில் இருந்த அந்த பயண அனுபவங்களை இருப்பேன், அது என்னுடைய சொ அனுபவங்களாக தான் இருக்கும். அந்த ரயில் பட்டியில இருந்து போனேன் அங்கே, அதெல்லாம் நான் தான் போனேன், அப்படி தான் போனேன். ஆனால் வேறு அதுதான் என்னுடைய அனுபவங்கள். மற்றும் நான் என்னுடைய அனுபவங்கள் நாவலுக்கு இல்லை. வேற
இந்த தமிழ்நாட்டை பத்தி ரெஃபரன்ஸ்ல வந்து சினிமா பாடல்கள் மூலமாவே தான் ரெஃபரன்ஸ் பண்ணி
இல்லை, அது நான் தமிழ்நாட்டை பற்றி இந்த தமிழ்நாடு இந்த நாவலுக்கு வர இல்லை. ஆனால் ஒரு சுச்சுவேஷன்கள் இப்போ ஒருத்தர் சந்திக்கும் போதோ ஒரு ஒரு உணவகத்தில் சந்திக்கும் போது பின்னணியில் போகிற பாடல்கள் அதான் சொல்லியிருக்கேன். நீங்கள் நாவலை வாசிச்சா தெரியும். மற்றபடி அந்த தமிழ்நாட்டு இதில் வரையில் தமிழ்நாடு நான் அந்த நாவலுக்கு கொண்டு
இல்ல, அந்த போருடைய தாக்கம் தமிழ்நாட்டுல நல்லதாவோ கெட்டதாவோ ஏதோ ஒண்ணு இருந்திருக்கு.
அது ஈழப்போருடைய தாக்கம் பற்றி ஒரு தமிழ்நாடு பற்றி எதுவுமே ரெஃபர் பண்ணலை, அது கரெக்டாக தான் இருந்தது. ஆனால் அந்த வயசு அது இப்போ நாற்பது வயசு தான் இருக்குது ஆக்சுவல் நாவலில் லாஜிக்காக கனெக்ட் பண்ணா.
இல்லை இல்லை நீங்கள் அதை பிள்ளை
இல்லைன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ப்ளஸ்ன்னு போகணும்.
இல்லை ரெண்டாயிரத்தி பதினெட்டுலாம் கதை துவங்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இல்லை கதை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல
இல்லை நீங்கள் நீங்கள் திரும்ப பாருங்க, சரி ஐம்பது வயசு வரும். பத்தொன்பது வயசுல அவர் இடம்பெயர்றாரு. முப்பத்தொரு வருஷம் வாழ் வரலாறு இந்த ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்களா முப்பத்தொ முப்பது முப்பது வருஷம் வருது.
ஒரு சாப்டர் வந்து
ஐம்பதாவது ஏன்
ஒரே ஒரு சாப்டர் ஃப்ரண்ட்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டு வச்சுட்டு
முதல் சாப்டர் வந்து முன்னாடி போய் பின்னாடி வரும் இல்லையா?
அதை நீங்கள் கவனிக்கல. நாற்பது வயசு இல்லை, ஐம்பது வயசு. நீங்கள் படியே பாருங்க, ஐம்பது வயசு தான். வேற ஏதாவது
கேள்விகள் ஏதாவது இருக்கா? நீங்க
உங்களுடைய வயசு வாங்க.
ஆமாம், அந்த கிட்டத்தட்ட என்னுடைய அந்த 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 நாவலுடைய அந்த கதாபாத்திரம், அந்த மெயின் கதாபாத்திரம் வந்து கிட்டத்தட்ட என்னுடைய வயசுலாம் வர்றார். என்னுடைய
ஆமாம்
வயசுல இருந்து வர்றார். அதான் அதான் இந்த அதான் தோழர் சொன்ன மாதிரி அந்த ராஜீவ்காந்தி கொலையோடையே ஈழ போராட்டம் தோற்று போயிட்டு என்ன மாதிரி இந்த இந்த குணாண்ட கதாபாத்திரம் பத்தொன்பது வயசுல அவர் நாட்டை விட்டு சொந்த சொந்த நாட்டை விட்டு இடம்பெயரும் போதே அவர் இறந்துட்டார். அவர் புதைக்கப்படுறதான் ஒன்பது வயசு. அவருடைய அந்த வாழ்வியல் அப்படியான வாழ்வியல் எல்லாத்தையும் அவர் அந்த வாழ்வியல் சூழல் போராட்டம், அப்புறம் அந்த அந்த பண்பாடு, அதில் அந்த பண்பாடுகளை காப்பாற்ற வேணும். பண் இப்போ என்னால் என்ன தங்களால் முடியாததை பிள்ளைகளால் பிள்ளை அடுத்த பிள்ளைகளுடைய அடையாளங்கள் இழந்துன்னு போகிறார்கள். இப்போ அடுத்தடுத்த ஜென்ரேஷன் தமிழர்களாக இருக்க மாட்டார்கள். இன்றைக்கு ரெண்டாவது ஜென்ரேஷனு தமிழ் சரியாக பேச மாட்டார்கள். அங்கே நாங்கள் முதலாவது ஜென்ரேஷன் எத்தனை பள்ளிக்கூடங்களை நிறுவி எவ்வளவு கஷ்டப்படுத்தி பள்ளி படித்தாலும் அவசியம் இல்லை.
அது அவசியம் இல்லை, அவசியம் இல்லை.
அவர்களை பொறுத்தவரைக்கும் அவசியம் இல்லை. ஆனால் முதலாவது ஜென்ரேஷன் தாய் தகப்பனுக்கு அது அவசியமாக இருக்குது. ஏன்னா அவைகளோட தொடர்புகளுக்காக இலங்கையில் இருந்த அப்பா அம்மா தொடர்புகளை பார்த்தோம், அவைகள் அதை விரும்புகிறோம். முதலாவது ஜென்ரேஷன் அதை விரும்புகிறோம். அடுத்த ஜென்ரேஷன் விரும்பல. அது மூன்றாவது ஜென்ரேஷனுக்கு வந்து
ஜெனரலா இந்த அப்பா அம்மா கூட அவங்க அவங்க லெவல்ல தான் யோசிக்கிறாங்க.
ஆமாம்
பிள்ளைங்க வளர்ந்து போறாங்க அப்படின்றத பத்தி அவங்க கவலைப்பட மாட்டேங்கிறாங்க.
ஆமாம் ஆ
அவங்க ஏஜ் முடிய போகுது, அவங்க லைஃபே
கேக்குறேன்
ம்
முடிய போகுதுன்றதையும் கவலைப்பட மாட்டேங்கிறாங்க.
ஆஹ் தர்மணி கேள்வி, தர்மணி கேள்வி இருக்கான்.
தர்ம
இல்ல, அது உங்கள்கிட்ட இல்ல, புத்தகம் வாசிச்சுட்டு அது ஓகே.
ம்.
அது மகிழ்ச்சி.
ம்.
ஜமால் நம்மளுடைய அந்த க- விமர்சனம் எல்லாருடைய கருத்தும் எனக்கு மகிழ்ச்சியா இருந்துச்சு சார், சந்தோஷம். அதுல நீங்க ஒரு விஷயம் குறிப்பிட்டீங்க, ஈழத்தமிழ் இலக்கியத்துக்கு அகராதி அஹ், பின்னுக்கு போடணும். இந்த ஈழத்தமிழ் இலக்கியம் எவ்வளவு வருஷமா நீங்க படிக்கிறீங்க? நீங்களே அப்பவே சிறுபத்திரிகையில இயங்குற ஒரு ஆள், முதல்ல எழுதுற ஆள் நீங்க ஜெயதீசன் கலாமோகன் கதைகள் இருந்து சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படியா நீங்க இப்படி சொல்ல புதுசா வாசிக்கிறோம்னு சொன்னா பரவாயில்லை. நாங்கள் எல்லாம் ஜானகிராமன் அந்த எழுத்தும் படிக்கிறோம், ஜெயகாந்தன் எழுத்தும் படிக்கிறோம், இப்ப எழுத்தும் படிக்கிறோம், வட்டார வழக்குல எல்லாம் படிக்கிறோம். ஏ- ஏது ஒரு இந்தியாவின் ஒரு மாநிலமாக இலங்கை நிற்கிற மாதிரியான ஒரு விஷயமா நாங்கள் என்ன நீங்க விளங்கப்பட்டோம். அப்ப சுயாட்டார்கி ஒளி ஞாபகம் இருக்கு எனக்கு. இது என்ன அகராதி போடணும் இலங்கை தமிழ். அது மாதிரி இப்ப கூட நீங்க சொல்றீங்க, அதுதான் எனக்கு
இல்லை இல்லை, அது ப்ராப்ளம் என்னென்னா புழக்கத்தில் இங்கே இல்லை. இலங்கை தமிழ் இப்போ உதாரணமாக நான் படிக்கிறேன் அப்படின்னா நான் வந்து எனக்கு ஒரு பரிச்சயம் இருக்கும், ஓகே. இப்போ ஒரு சராசரி வாசகர் படிக்கும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு புரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே நீங்கள் வந்து நம்ம என்ன தான் பேசணுன்னாலும் தொப்புள் கொடி உறவு அது இதெல்லாம் நம்ம பேசலாமா ஒழிய அப்படிலாம் இங்கே ஒன்றும் கிடையாது. அதை நம்ம அந்த யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்.
லாங்குவேஜ்
இப்போ உங்களுக்கு தமிழ்நாட்டின் மீது இருக்கிற பற்றும் இவங்களுக்கு ஈழத்தின் மீது இருக்கிற பற்றுக்கும் வித்தியாசம் இருக்குது.
த ஈழத்தமிழர்களுக்கு இந்த தாயக பூமின்னு சொல்றீங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. என்ன தாயக பூமி? ஒரு பூமியும் கிடையாது. இது தாயக பூமியாக இருந்திருந்ததுன்னா முள்ளிவாய்க்காலப்ப தமிழ்நாடே கொதித்துல எழுந்திருக்கணும். எல்லாம் வேடிக்கை தானே பார்த்தானுங்க டிவியை. அதனால இது ஒன்றும் பெரிய தாயக பூமியோ ஒரு சப்போர்ட்டிங் லேண்டோலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் உங்களுக்கு வந்து இதன் மீது ஒரு வேட்கை இருக்கு, சரி இது ஏதோ நம்மளை காப்பாற்றும், நமக்கு ஏதோ செய்யும்னு. அப்படிலாம் இங்கே இல்லை. அதனால தான் நம்ம அதை சொல்கிறோம். அது ஒரு ரியாலிட்டி. இது இங்கே அதை நீங்கள் சொல்கிறது உங்களுடைய ஏக்கம் சரியானது, நீங்கள் வந்து உங்களுடைய விருப்பம் சரியானது. நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதியிருக்கிறோம். இத்தனை கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக இந்த புலம்பெயர் இலக்கியம் இருக்குது. ஏன்னா நான் சுமதி ரூபன் காலத்துலேருந்தே படிச்சுட்டு இருக்கிறேன் கதைகளை. உயிர் உயிர் நிழல் எக்ஸில்லே நானே தொடர்கட்டுரைகள்லாம் எழுதியிருக்கேன். என்னோட உடல் அரசியல் புத்தகம் அதில் தொடர்கட்டுரையாக வந்தது தான். அப்போலேருந்தே நம்ம ஈழத்தமிழர்களோட தொடர்பு உண்டு. ரெண்டாயிரத்துலேயே என்னை வந்து இலக்கிய சந்திப்புக்கும் கூப்பிட்டாங்க. என் கம்பெனி அப்போ விசா கொடுக்கல, இதுக்கு பாரிஸ்க்கு கூப்பிட்டாங்க அப்போ. ஸோ அதனால் வந்து இப்போ எங்களை மாதிரி ஆட்களுக்கு வந்து அப்போ கூட எங்களுக்கு வந்து இப்போ யாழ்ப்பாணத்து தமிழ் புரிஞ்சிடும். இப்போ நீங்கள் இன்னும் இன்டீரியராக போனீங்கன்னா புரியாது. இப்போ மலையாளத்தில் வந்து திருவனந்தபுரம் மலையாளம் கூட எங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சிடும். அவன் இன்டீரியராக கா காசர்கோடு மலையாளம் பேசினா சுத்தமாக நமக்கு புரியாது. அது மாதிரி உங்கள் ஏரியாவிலையும் நிறைய வட்டார வழக்கு இருக்குல்ல, அதில் வர சிக்கல் தான். அதுக்காக தான் சொல்கிறோம். இப்போ எனக்கு உதாரணமாக அந்த போக்காளி அப்படிங்கிற வேடே வந்து எனக்கு ரொம்ப யோசிச்சேன் என்ன அப்படின்ட்டு.
ஆக்சுவல் மீனிங்
ஆனால் அது நீங்கள் சொல்கிறது கரெக்டு. இவ்வளோ நாள் பழகி இருக்கிறோம், இருந்துமே நாங்கள் அகராதி போடணுமா, ஒரே தமிழ் தானன்றீங்க. அது ஒரு தமிழ் இல்லை. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். பை தமிழ் வந்து சமஸ்கிருதத்தோட எந்த அளவுக்கு பர்சன்டேஜ் கலந்துருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மொழி. உதாரணமாக நான் உதாரணமாக சொல்கிறேன், இது வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கிடையாது. தமிழ் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி சமஸ்கிருதம் ஃபிஃப்டி தமிழாக இருந்தால் அது மலையாளம். ஒரு செவன்ட்டி ம சமஸ்கிருதம் தேர்ட்டி தமிழாக இருந்தால் அது தெலுங்கு. நைன்ட்டி த சமஸ்கிருதம் டென் பர்சன்ட் தமிழ் இருந்துச்சுன்னா அது வந்து கன்னடம். அப்படி தான் இருக்குது. ஸோ தமிழ் தான் இதுக்கெல்லாமே தாய்மொழி. இலங்கை தமிழும் கூட அப்படி தான். அதில் வந்து நிறைய எங்களை விட சமஸ்கிருத வார்த்தைகளும் இருக்குது, தூய தமிழ் வார்த்தைகளும் இருக்குது. இது ரெண்டுமே இங்கே உள்ள தமிழர்களுக்குள்ள சிக்கல் தான். நீங்கள் சொன்ன இது பாயிண்ட்டு கரெக்டு. ஆனால் உண்மையிலே தமிழர்கள் வந்து அந்த பண்பாட்டை நமது பண்பாட்டாக ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் ஏற்றுக்கலை. இது எப்படி வருதுன்னா, நீங்கள் வந்து புலிக்கொடியை வச்சுருக்கான். அது வந்து ஆக்சுவலாக புலிக்கொடியை வச்சது எதுக்காக வைக்கிறாரு ஜ பிரபாகரன்? ஏன் புலின்னு பேர் வைக்கிறாரு? அதுக்கே ஒரு பெரிய தமிழ் மரபு இருக்குது. அவர் துட்ட கம்முன்லேருந்து ஆரம்பித்து அந்த இது என்னது அது தர்மபாலா எழுதினார். இது அந்த புக் இப்போ கூட இப்போ கூட அப்டேட் வந்து இப்போ தமிழில் வந்திருக்கு. அது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். அது அந்த புத்தகம் பேர் டக்கு மறந்து போச்சு. அது என்னது? மகா மகா மகாவம்சம். மகாவம்சங்கிறத வரலாறு எழுதிக்கிட்டே இருக்கான். ஐனி அக்பரி மாதிரி ரெண்டு ஆளை போட்டு எழுதிக்கிட்டே இருக்கான். இப்போ வரைக்கும் இந்த கரண்ட் டேட் வரைக்கும் அது எழுதி மகாவம்சத்தை வெளியிட்டுக்கிட்டே இருக்கான் அவன். ஸோ அப்போ வந்து அவன் அவன் ஆரம்பத்தில் மகாவம்சத்தில் என்ன பண்ணுறான், துட்டகமுவுக்கும் இந்த எல்லாளனுக்கும் சண்டை வந்துச்சு, எல்லாளன் அவனை ஒடிச்சான், கட்டி போட்டான். அந்த போட்டோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
காலையில வட
நீங்கள் காலை மடக்கிக்கிட்டு சிங்களன் கிடக்கிற மாதிரியான ஒரு போட்டோ. அது வந்து எவ்வளோ பெரிய ஒரு சிம்பாலிக் வேல்யூவாக மாறிச்சு.
அதுக்கப்புறம் எண்பத்தி மூணு ஜூலை கலவரம் மாதிரி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணு ஜூலையில் ஒரு பெரிய கலவரம் நடந்திருக்கு. இதெல்லாம் நீங்கள் இவங்களை படிச்சீங்கன்னா தெரியும். ஏன்னா ஈழ வரலாற்றில் அவங்க அந்த இவங்க கொன்னதை கூட அதில் இதில் வருது. அது நான் சொல்கிறது ஸ்ரீ ஜெயவர்த்தனா, இந்த ஜெயவர்த்தனா, குமாரி ஜெயவர்த்தனா வந்து இந்த வரலாறுலாம் எழுதியிருக்கிறாங்க.
ஜெய
அப்போ இந்த ரஜினி அவங்களோட மரணம் குறித்தெல்லாம் கூட இந்த நாவல்லே ரெஃபரன்ஸ் இருக்குது. இது கரெக்டு தான். நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து அந்த ஈழத்தமிழை தங்கள் மொழியாக பாவிக்கிறதுங்கிறதுல பாவிக்கிறதே தமிழில் யூஸ் பண்ண மாட்டோம். அதெல்லாம் இவர் இவரோட இவரோட லாங்குவேஜில் நிறைய விஷயங்கள் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. உதாரணம், ஒரு போதை மருந்து வியாபாரம் செய்பவன் வேற, பாவிப்பவன் வேறன்னு எழுதுறாரு. தமிழில் வந்து அப்படி சொல்லவே முடியாது. தமிழில் அப்படி ஒரு உபயோகிக்கிறது அப்படிங்கிறத அந்த பாவிக்கிறது ம்?
உபயோகி உபயோகிக்கிறத பாருங்க.
நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லுவோம். அதான் சரியான தமிழ்.
அது இங்கிலீஷ், அது இங்கிலீஷ் தான்.
அதுதான் இங்க உள்ள சரியான தமிழ்.
அதுதான் பேசு தமிழ். பஸ் தான் எங்களுக்கு தமிழ்.
ஆமா, அது மாதிரியான நிறைய தமிழ் வார்த்தைகள் அவர்
யூஸ் தான் பண்ணுவோம்.
இல்ல, யாழ்ப்பாணத்தை நீங்க அது அப்படின்னு நான் சொல்லல, பிரதேச வழக்குகள் இருக்குது.
பயன்படுத்துறாரு.
இப்ப மட்டக்களப்பு தமிழ் எங்களுக்கு புரியாம இருந்தா நாங்க அதை வாசிப்போம். நீங்களும் அப்படி வாசி உண்மையை அகராதியை கேட்காதீங்க.
நாங்களும் அப்படிதான் வாசிக்கிறோம். இல்ல இல்ல
அப்படியே டிக்ஷனரியில ஆஹ்
அது சொல்ல ஃப்ளோவில் புரிஞ்சிருது, ஃப்ளோவில் எல்லாமே
இல்ல இல்ல அது
கதை ஒரு இடத்துல புரியும்.
புரியுது. ஆனா தனித்தனி சொற்களுக்கு பொருள் நேரடியா பொருள் புரியுது.
அது நாங்க நாங்க புரிஞ்சு கொண்டு வாசிக்க பழகுறோம். சின்ன வயசுல இருந்து நாங்க புரிஞ்சு கொண்டு வாசிக்க பழகுறோம்ல.
சில பொ- சில சொற்கள்.
இல்ல இப்ப நீங்க உங்களோட ஆங்கில பாவிப்பு இருக்குல்ல, ஆங்கில பாவிப்பே அதுல பிரச்சனையா இருக்கு உங்களுக்கு.
இல்ல, எங்களுக்கு பாலி பாலி தான் நாங்க சமஸ்கிருதம், பாலி மொழி சிங்களம் அதுல இருந்து கலக்கிறது எல்லாம் நடக்குது.
ஆமா.
அந்த போக்காளிக்கு போக்காளி என்னன்னு கேட்டார், அதுக்கு சொல்லுங்க.
இல்ல அது
ஆ போக்கு நாம
அவர் தெரியும் what is போக்காளி.
போக்காளி என்ற சொல் வந்து எங்களோட ஊரில் பழக்க பழக்க பழக்கத்தை இவ்வளோ இருக்குது. அதாவது வந்து நாட்டை விட்டோ அல்லது வீட்டை விட்டோ போய் திரும்பாதவர், அப்படியே தொலைந்து போனவர், அவரை போக்காளின்னு சொல்லணும் எங்களோட ஊரில். ஆ போயிட்டு திரும்பாதவர்,
ஓடி போனோம்.
அப்படி போகணும். ஆ போயிட்டு போக்காளி
ஓடி போனோம்.
போன போக்கில்.
போன போக்கில் போயிட்டு அப்படியே வர இல்லை, திரும்ப இல்லை, அது
அப்ப நோ
அது உடன்போக்குன்னு இருந்தது.
போக்கான.